மகத்துவமும் உன்னதமுமான இருக்கிற ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். தேவன் தாமே நம் ஒவ்வொருவரையும் அதிக அதிகமாய் பலப்படுத்தி சகாயம் பண்ணுவாராக. இந்த நாளுக்குரிய தியான வசனம் சகரியா 14 அதனுடைய 5வது வசனம். என் தேவனாகிய கர்த்தர் வருவார், தேவரீரோடே எல்லா பரிசுத்தவான்களும் வருவார்கள் என்று பரிசுத்த தேவனுடைய வார்த்தை சொல்லுவதை நாம் கவனிக்கிறோம். இந்த 14வது அதிகாரம் முழுவதுமாக கர்த்தருடைய இரகசிய வருகைக்கு பின்பு நடைபெறுகிற 7 வருட அந்தி கிறிஸ்துவின் ஆட்சி காலம் முடிந்து தன்னுடைய பூமியிலே ரகசிய வருகையிலே எடுத்துக்கொண்டு சென்ற பரிசுத்தவான்களோடும் பழைய ஏற்பாட்டு புதிய ஏற்பாட்டு பழைய பரிசுத்தவான்களோடும் இணைந்து கர்த்தர் வெளியரங்கமாக ஒலிவ மலையிலே இறங்கி வருகிறதையும் அந்த ஒலிவ மலை இரண்டாக பிளந்து வழிவிடுவதையும் பரிசுத்த வேதம் தெளிவாக சொல்லுகிறது. இந்த கூற்றின்படியே இப்பொழுது ஒலிவ மலை இரண்டாக பிளந்து நிற்பதாக ஆமை கண்டுபிடித்திருக்கிறார்கள். ஆண்டவராகிய தேவன் அந்த பரிசுத்தவான்களோடு வந்த பின்பு இந்த பூமியை 1000 வருடம் அரசாட்சி செய்வதற்காக அங்கே வெளிப்படுவதை நாம் காண முடிகிறது. இன்றைக்கு தேவ ஜனங்கள் அல்லது அதை தேவனுடைய பிள்ளைகள் பொதுவாக இந்த காரியங்களை இன்றைக்கு விசுவாசிக்க தவறுகிறவர்களாய் இருக்கிறார்கள். காரணம், காலத்து வருகை குறித்ததான கால தாமதங்களும் அதை மிஞ்சி உண்டாகிற அறிவியலினுடைய வெளிப்பாடுகளும் இப்படிப்பட்ட கர்த்தருடைய வருகையின் காலங்கள் இருக்குமா என்கிற கேள்வி கூட அநேகருக்குள்ளே எழும்ப ஆரம்பிக்கிறது. ஆமீன். தேவனுடைய வருகை குறித்து ஆமீன் தெளிவுள்ளவன், அதை குறித்ததான அறிவுள்ளவன், தங்களுடைய வாழ்வை காத்து கொள்ளுகிறவனாய் தங்களுடைய வாழ்க்கையை ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவுக்குள் செம்மையான ஒரு வாழ்க்கை வாழ்க ஒப்பு கொடுத்தவர்களாய் காணப்படுவார்கள். காரணம் என்ன? வருகை குறித்த பயம், அந்த தெளிவு யாருக்கில்லையோ அவர்கள் அங்கே தங்களுடைய ஆத்மாவை நஷ்டப்படுத்துகிற, இரட்சிப்பின் வஸ்திரங்களை கரைப்படுத்தி கொள்ளுகிற உலக காரியங்களிலும் மாம்சத்திற்கு ஏதுவான காரியங்களிலும் தங்களை விற்று போடுகிறவர்களாய் காணப்படுவார்கள். பிரியமானவர்களே, நாம் ஒருவேளை கர்த்தருடைய வருகைக்குரிய ஆமீன் எந்த தெளிவும் அல்லது எந்த அந்த வெளிப்பாடும் நமக்கு தோன்றாவிட்டாலும் வேத வசனத்தை விசுவாசித்து ஆண்டவராக இயேசு கிறிஸ்து வருவார் என்பதை நாம் ஏற்றுக்கொள்ளுவோம். அந்த ஏற்றுக்கொள்ளுகிறது மாத்திரமல்ல, அவர் வரும்பொழுது ஆமேன் முதலாவது ரகசியமாய் தம்முடைய மணவாட்டி சபையை எடுத்துக்கொள்ள வரும்பொழுது நாமும் அந்த கூட்டத்திலே பங்கடைந்திருக்க வேண்டும் என்கிற தெளிவோடும் உறுதியோடும் இந்த உலகத்தின் அசுத்தங்களுக்கும் உலகத்தின் மாயைகளுக்கும் பாவங்களுக்கும் யாமை தப்பி ஓடுவதற்குரிய பலத்தை ஒவ்வொரு நாளும் கேட்டு நாம் பெற்றுக்கொள்ளுவோம். அது இமைப்பொழுதிலே சடுதியாக வரப்போகிறது, மின்னலைப் போல வரப்போகிறது. அது கால தாமதம் இல்லாமல் அமை எப்படி சௌக்கியமும் ஆரோக்கியமும் உண்டென்று ஒரு கர்ப்பவதியானவள் சொல்லி கொண்டிருக்கும் பொழுது திடீரென்று அந்த கர்ப்ப வேதனை வருகிறதோ, அதை போல இந்த காலத்தில் அப்படி ஒன்றும் நடக்காதது போல இருக்கிற இந்த காலத்திலேயே இயேசுவானவர் வர ஆயத்தமாயிருக்கிறார். இன்றைக்கு நாம் ஆண்டவருடைய ராஜ்யத்திற்குட்பட்டவராய் நிற்க நம்மை ஆயத்தமாய் ஒவ்வொரு நிமிடம் வைத்து கொள்ளுவோம். கர்த்தர் தாமே அந்த மகிமையான ராஜ்யத்தில் பத்திரமாய் நம்மை அழைத்து செல்வாராக. ஆமேன், ஆமேன். செபிப்போம். பரலோகத்து நல்ல ஆண்டவரே, பரிசுத்தமான நல்ல காலை நேரத்திற்காக உமக்கு ஸ்தோத்திரம். தேவ கிருபையும் இரக்கமும் தயவும் வெளிப்பட இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நாங்கள் செபிக்கிறோம். அப்பா தேவனே, உங்கள் இரக்கம் எவ்வளவு பெரியது! விலையேறப்பெற்ற இரட்சிப்பினால் எங்களை இரட்சித்து உம்முடைய நாமத்தை தொழுது கொள்ளும்படியான பாக்கியத்தை தந்து நீர் அதிசீக்கிரமாய் வெளிப்பட போகிறீர். உம்முடைய ராஜ்யத்தில் எங்களை சேர்த்து கொள்ளப் போகிறீர். அதற்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. உம்முடைய வருகை குறித்த கவலையற்று, உம்முடைய வருகை குறித்த தெளிவில்லாதபடி புசிக்கவும் குடிக்கவும் ஆண்டவரே இந்த உலகத்தின் அசுத்தங்களிலே சிக்கி தங்கள் ஆத்துமாவை ஆண்டவர் நஷ்டப்படுத்தவும் ஒருவரும் துணியாதபடி கர்த்தர் வரப்போகிறார் என்பதை உணர்ந்து தெளிவடைந்து அதை நோக்கி ஒவ்வொரு நாளும் அமே ஸ்தோத்திரம் தங்களை தயார்படுத்தி ஆயத்தப்படுத்தி காத்திருக்க கிருபை தாரும். அப்படி நீங்கள் செய்கிறபடியாய் ஸ்தோத்திரம், இறங்குகிறபடியாய் ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் மூலம் செபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.